ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா தேனி மாவட்டம் தேனிலேருந்து நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க ஒரு விவசாய நிலம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா தார் ரோட்டு மேலேயே வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. மொத்தம் நூற்றி அறுபது ஏக்கர் இருக்குது. இப்போதைக்கு எந்த ஒரு பராமரிப்பும் இல்லை. அங்கங்கே மாமரமும் கொட்டமுந்திரி மரமும் போட்டிருக்காங்க. ஒரே சமமான இடங்க. நீங்கள் வந்து கோழி பண்ணையோ இல்லை ஃபார்ம் லேண்டோ இல்லை சோலாரோ போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மாந்தோப்போ கொய்யாத்தோப்போ தென்னந்தோப்போ இந்த மாதிரி வந்து நீங்கள் உருவாக்குறதுக்கு இது வந்து ஒரு ஏற்ற இடமா இருக்கும். போர் போட்டிங்க அப்படின்னா நூற்றி அறுபதுலேருந்து முந்நூற்றி அறுபதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல தண்ணி வசதி இருக்கக்கூடிய இடங்க. வளமான செம்மண் பூமி. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஏக்கர் ஒம்பது லட்சம் சொல்கிறாங்க. கம்மியான ரேட் தாங்க சொல்கிறாங்க. மொத்தமாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க. ஸோ உங்களுக்கு இந்த இடத்த டைரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.